வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சின்ன மருமகள் சீரியலில் tamil கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக அறிமுகமானவங்க தான் swetha அவங்க. சின்ன மருமகள் சீரியல் தான் இவங்களோட முதல் சீரியலாக இருந்தாலும் முதல் சீரியலே ரசிகர்களிடையுமே ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தியிருக்காங்க. சின்ன மருமகள் சீரியலில் ஸ்கூல் படிக்கிற மாதிரி காமிச்சிருந்தாலும் இவங்க ரியல் லைஃப்பில் காலேஜ் முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 21 வயதுக்கு மேலே ஆகுது. இந்த நிலையில் சில வாரங்களுக்கு முன்னாடி இவரை தான் காதலிக்கிறேன்னு swetha அவங்களே சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களோட முகத்தை மட்டும் அவங்க காமிக்கல. இந்த நிலையில் ரசிகரோட கேள்விகளுக்கு swetha அவங்க பதிலளிச்சுட்டு வந்தாங்க. அப்போது உங்களுக்கு எப்போ marriage ஆக போகுது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இந்த வருடம் எனக்கு marriage ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு swetha அவங்க பதிலளிச்சிருக்காங்க. swetha அவங்களோட இந்த பதிலை பார்த்து ரசிகர்கள் பலருமே சோசியல் மீடியாலே swetha அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையும் நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். மேலும் பல சீரியல் சினிமாக்கள்லையுமே அவங்க தொடர்ந்து மேரேஜ்க்கு அப்புறமும் நடிக்கணுன்றது தான் எங்களோட ஆசையும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.